நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பொய்கழல்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பொய்கழல்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவாருன் மகளும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்கு விற்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தில் நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. நேயத்தில் நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தான் வணங்கி. சிவன் அவன் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தான் வணங்கி. சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரப்பன் யான். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரப்பன் யான். கண்ணுதலாம் தன் கருணை கண்காட்ட வைந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி. விண்ணிறைந்து மண்ணிறைந்தும் மிக்கா விளங்கொழியாய் எண்ணிறைந்து இல்லை இல்லாதானெனின் பெரும் சீர். விண்ணிறைந்து மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறைந்து இல்லா இல்லாதானெனின் பெரும் சீர். பொல்லாவினையேன் புகழுமாறு நின்றொரியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேனும் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வேடுற்றேன். உய்யவுன் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள். உய்யா என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற வெய்யாய் விமலாய் விடைப்பாக வேதங்கள். ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கண்ட நுண்ணியனே மெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா. பொய்யாய் எனவெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானமில்லாதேன் இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவுறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாட்டத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணோடு நெய் கலந்தாற்போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் என் பெருமான் வல்வினையை தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் உண்பது வாயிற் குடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தானில்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயமான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேனா அமுதே சிவபுரனே பாசமா பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பெறாரே ஆரா அமுதே அளவில்லா பெண்மானே ஓராதார் உள்ளத்தே ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கன்பனே யாவையுமா மல்லையுமா சோதியனே துன்னுருளே தோன்றாய் பெருமையினே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூத்தமே ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கு நுணுக்கரிய நுண்ணுணர்வே. போக்கும் பரவும் புணர்வுமில்லா புண்ணியனே காக்குமென் காவலனே காண்பெரிய பேரொளியே. போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே காக்குமென் காவலனே காண்பெரிய பேரொளியே. ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறு வந்தறிவோம் தேட்டனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான் அருணா அமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடம்பின் உள்கிடப்ப வீட்டு நின்னார் அமுதேருடையானே. வேற்று விகார விடக்குடம்பின் உள்கிடப்ப ஆற்றேனெம் ஐயா அரணே ஓவென்று ஆற்றேனெம் ஐயா அரணே ஓமன்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினப்பிறவி சாராமே. கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே. நல்லுருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுன் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ள புலக்குரம்பு கட்டளிக்க வல்லானே. நல்லுருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுன் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லல் பிறவி அறுப்பானே ஒன்று சொல்லுதற்கரியானே சொல்லி திருவடிக்கு அல்லல் பிறவி அறுப்பானே ஒன்று சொல்லற்கு அரியானே சொல்லி திருவடிக்குள் சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோருமேத்த பணிந்து பல்லோருமேத்த பணிந்து. ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம.